ஆ பாருங்க, இது பாரு எப்படி இருக்குது, அதை பாரு. ஒம்பது பூ ஒம்பது பூ நிறைய வர பாருங்க.
ஆமாம், பார்த்தேன்.
அவர் அப்படி பார்த்து நின்று வீடியோ எடுக்கிறேன் அது ம்
அதான் நம்ம agri mass eighty two use பண்ணி
ஆ
ஒம்பது
கிட்டத்தட்ட ஏழு எட்டு ஒம்பது சாதாரணமாக வருது
ஒம்பது பூ. ஆ
ம்
துளிப்பு பார்த்தீங்கன்னா.
ஆ இதான் பாருண்ணா, அங்கே பாருண்ணா, இதான் பாரு, இங்கே பாரு, இங்கே பாரு,
ஓகே
இங்கே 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 பாரு, இங்கே பாரு, இங்கே பாரு, இங்கே பாருங்க,
ஓகே ஓகே.
இந்த பாருங்க, இங்கே பாருங்க, இங்கே பாருங்க.
இது வா அந்த சரக்கு.
இந்தாண்ணா, ஏண்ணா இதெல்லாம் என்ன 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 இதெல்லாம் இது பத்து பூக்கு வெளியே ஒன்று பாருங்க, பன்னெண்டு பூ ஒன்று பாருங்க.
ஆ
என்ன என்ன ஆ என்ன என்ன
ஆ வீடியோ எடுத்துட்டேன்.
பூ வந்துச்சு.
ஆ
அந்த சரக்கு
பூ எடுத்தால் கூட எங்களுக்கு ஒன்றும் கவலை இல்லைண்ணா.
ஏன்னா அது லேட்டாக வருது
ம் ஆ ஒரு செடிக்கு எழுபது பர்சன்ட் மேலே இருக்குண்ணா தெரியும் பூவு.
இது நம்ம அக்ரி மாஸ் யூஸ் பண்ணதை தோட்டம் எப்படி இருக்குது பாருங்கள்.
ஆ அப்படின்னு பார்த்து.
ம்
இந்த agri eighty two plus agri mass use பண்ணி நம்ம ப்ரொடக்ஷனை எப்படி எடுத்திருக்காங்க பூவை, அதை நல்லா வாட்ச் பண்ணுங்கள். மூணு துளுப்பு வர்ற இடத்துல கிட்டத்தட்ட நம்மளது வந்து அக்ரி மாஸ் பயன்படுத்தி ஆறு ஏழு எட்டு ஒம்போதெல்லாம் எடுத்துகிட்ருக்கு. இது வாங்கி பயன்படுத்துங்க விவசாயிங்க, ரொம்ப பயனடைவீங்க. இந்த மழை காலத்துக்கும் ரொம்ப ஏற்றுது நம்ம அக்ரி மாஸு.
இந்தா
இதெல்லாம் நீங்கள் அந்த வீடியோவில் பார்க்குறீங்க பாரு. நம்ம கலை நண்பர் வந்து காட்டுறாரு எத்தனை துளுப்பு எடுத்துருக்குன்னு பாருங்கள் அப்படின்னு. இதை நீங்கள் அப்படியே வாட்ச் பண்ணுங்கள். நம்ம agri eighty two agri mass கொடுத்தா இப்படி ஒரு ரிசல்ட் வருது. நீங்கள் மழை காலத்துலேயும் சரி, பனி காலத்துலேயும் சரி, காற்று காலத்துலேயும் சரி, இந்த ரிசல்ட் வந்து எல்லாருமே எடுக்கலாம்.
இது நல்லா கிட்ட என்ன, இது கிட்ட இது இங்கே ரெண்டு ரெண்டு அப்படி இது ரெண்டு எடு.
ஓகே, ம் பாருங்கள், ம் பாருங்கள்.
ம் ஒரே இடத்துல ரெண்டு. இங்கே பாரு, இது ஒன்று மூணு அப்படி எடுங்க. இந்த பாரு, இது இங்கே இருக்குது பாரு நாலு, இந்த பாரு அஞ்சு ஆறு, இந்த பாரு ஆறு ஏழு எட்டு ஒம்பது ஒரே இடத்துல பாரு.
ஓகேங்களா? இது அக்ரி மாஸ் அடித்து மூணு நாள் ஆகுது, மூணு நாலு நாள் ஆகுது.
இந்த இடத்துல மட்டும் ஒம்பது பீஸ் இருக்குது. அதே மாதிரி
இந்த மாதிரி நம்மளது பார்த்திங்கன்னா அந்த துளுப்பு எடுக்கிறப்போ மூணுன்ற இடத்துல நம்மளது கிட்டத்தட்ட ஆறு ஏழு எட்டு ஒம்பது சாதாரணமாகவே எடுக்குது.
ஒன்பது பீஸ் இருக்குது. இந்த இடத்துல மட்டுமே ஒம்பது இருக்குது மொத்தமாக.
ஓகேங்களா?
இந்த இடத்துல மட்டுமே.
ஓகே, thanks அண்ணா. நீங்கள் கொஞ்சம் வாண்ணா.
வேணாம்.
ம் அண்ணா வணக்கண்ணா.
வணக்கம்.
வணக்கம். நம்ம உங்களுக்கு நாங்கள் வெஸ்டேஜ்லேருந்து அந்த agri eighty two agri humic அப்புறம் அக்ரி மாஸ் இது கொடுத்து உங்களுக்கு இந்த பூக்காக மருந்து கொடுத்தோம்.
ஆமாம்,
உங்களுக்கு எப்படி வேலை செய்யுது அதை பற்றி கொஞ்சம் நீங்கள் மக்களுக்கு சொல்லலாம்.
அக்ரி எயிட்டி டூ வந்து நல்ல ஈரத்தன்மை தக்க வச்சுக்குது. அடுத்தது வந்து பசுமையாகுது. மேலும் வந்து நல்ல ப்ரொடெக்ஷன் கொடுக்குது.
ஓகே,
அடுத்தது வந்து அக்ரி மாஸ் வந்து நல்ல முறையில் வேலை செஞ்சு நல்ல மகசூல் பெற்று தருது, எடுத்து கொடுக்குது.
எடுத்து கொடுக்குது. ஓகே ஓகே. அதாவது அந்த துளுப்பு எடுக்கிறது மூணு எடுக்கிறது இப்போது நாலு அஞ்சு ஒம்பது வரையும் எடுக்குது. ஓகேங்களா? அது இப்போ நம்ம கண் கூடவே பார்த்துட்டோம்.
நல்லா எடுக்குது. ஆமாம் ஆமாம்.
ஓகேங்களா? இது வந்து நம்ம
நல்லா வந்து செடி வந்து நல்லா ஆரோக்கியமாக வளருது.
ஆரோக்கியமாக இருக்குது. ஆமாம் ஆமாம்.
எந்த ஒரு பிரச்சனையும் வராது.
ஆ வராமல் இருக்குது.
நல்லாயிருக்கு.
மருந்து செலவாக குறைக்குது.
ஆமாம்.
ஓகேங்க. இது நீங்கள் விவசாயிகளுக்கு சொல்கிறது என்ன? இது மாதிரி மல்லிகைப்பூ தோட்ட விவசாயிகளுக்கெல்லாம் நீங்கள் என்ன சொல்லலாம்னு நினைக்கிறீங்க? இது மாதிரி யூஸ் பண்ணால் அவங்களுக்கு நல்லா ரிசல்ட் கிடைக்குன்றீங்க இல்லையா?
கண்டிப்பாக கிடைக்கும். இந்த மாதிரி நல்ல முறையில் எல்லாத்தையும் யூஸ் பண்ணி நல்ல ப்ரொடக்ஷனு அதிகமாக மகசூலை பெறக்கூடிய அளவுக்கு நல்ல வாய்ப்பு இருக்குது.
ஓகே ஓகே ஆ
எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை.
okay
இதனால் வாங்கி பயன் பெறலாம். இது யாருக்கும் எந்த ஒரு தொந்தரவும் கிடையாது.
okay
நல்ல முறையில் பயன்பெறலாம்.
okay sir. Okay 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 sir, thank you.
Thank thank you. Okay.
Ah okay.